வணக்கம் சொந்தங்களே, அன்னைஸ் கிச்சனிலிருந்து உங்கள் அம்மா சசிரேகா சுந்தர். என்னை எல்லாரும் அம்மா அம்மான்னு கூப்பிடும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் பெற்ற குழந்தைகள் பார்த்தீங்கன்னா 2 நாளும் நீங்களாம் நான் பெறாத குழந்தைங்க. எனக்கு வந்து இந்த அளவுக்கு முன்னுக்கு கொண்டு வந்து உங்களெல்லாம் வந்து அம்மா வந்து இன்றைக்கி கூப்பிட வைக்கிறதுக்கு யூடியூபுக்கு என்னுடைய முதல் நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் உங்கள் எல்லாருக்கும் நான் என்னுடைய சந்தோஷத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. நம்ம அன்னைஸ் கிச்சனில் பார்த்தீங்கன்னாக்கா பிரெட் சாண்ட்விச் தான் செஞ்சு காட்ட போகிறேன். 8 ஸ்லைஸ் வந்து காரத்துக்கும் 8 ஸ்லைஸ் பார்த்தீங்கன்னா இனிப்புக்கும் செஞ்சு காட்ட போகிறேன். ஸ்வீட் காரம் 2 செஞ்சு காட்ட போகிறேன். இதுக்கு தேவையான பொருள்லாம் என்னென்னு பார்த்துடலாம். மொத்தம் 16 ஸ்லைஸு ப்ரெட்டு, ஒரு டம்ளர் காய்ச்சின பால், ஏலக்காய் பொடி, சிறிதளவு உப்பு, மிக்சியில் போட்டு எடுத்த சுகர் சர்க்கரை பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். பொடியாக நறுக்குனா கொத்தமல்லி தழை, சில்லி ஃப்ளேக்ஸ் கொஞ்சம், மிளகுத்தூள், மஞ்சத்தூள், மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகா நறுக்கி வச்சுருக்கேன். 8 முட்டை எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் போட்டு எடுக்கிறதுக்கு பட்டர். முதல்ல 4 முட்டையை பார்த்தீங்கன்னா உடச்சி போட்டுக்கலாம் காரத்துக்கு. 4 முட்டையை நம்ம உடச்சி ஊற்றியாச்சு. இது கூட பார்த்தீங்கன்னாக்கா எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்க வேண்டியது தான். கொஞ்சமாக மஞ்சத்தூள். இது பார்த்தீங்கன்னா அந்த முட்டையுடைய ஸ்மெல் அடிக்கிறதுக்கு தான் இது. 3/4 டீஸ்பூனு மிளகுத்தூள். தனி மிளகாத்தூளும் போடலாம். நம்ம மிளகுத்தூள் போடும்போது நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ஆரோக்கியமாக இருக்கும். கொத்தமல்லி தழை பொடியாக நறுக்குனது. மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்று நம்ம கட் பண்ணது இது சேர்த்துக்கலாம். இது கூட பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். சில்லி ஃப்ளேக்ஸும் இது கூட கொஞ்சம் ஆட் பண்ணி வந்துட்டோம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம நல்லா கலக்கிக்க வேண்டியதுதான். நல்லா இதை கலக்கிட்டு அது கூட ஒரு அரை டம்ளர் காய்ச்சின பாலை நம்ம சேர்க்க வேண்டியதுதான்.
8 ஸ்லைஸுக்கு பார்த்தீங்கன்னாக்கா 4 முட்டை, அதான் கணக்கு. இப்போ இது தேவையானதெல்லாம் நம்ம இதை சேர்த்துட்டோம். இதை நம்ம எப்படி செய்யறது நான் காட்டுறதுக்கு முன்னாடி ஸ்வீட்டுக்கு ரெடி பண்ணி வச்சிடலாம். இப்போ காரத்துக்கு முட்டையை நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோம். அடுத்து ஸ்வீட்டுக்கு ரெடி பண்ண வேண்டியதுதான். ஸ்வீட்டுக்கு இப்போ நம்ம முட்டையை ரெடி பண்ணி வச்சுக்கோம். ஸ்வீட்டுக்கு 4 முட்டையை நம்ம உடச்சி ஊற்றிருக்கோம். இந்த மாதிரி நல்லா டிப் பண்ணிக்க வேண்டியதுதான். இந்த மாதிரி நல்லா நம்ம பீட் பண்ணிக்கிட்டு அது கூட பார்த்தீங்கன்னா 3 ஸ்பூன் பொடி பண்ணி வச்சுருந்தா நம்ம சர்க்கரை சேர்த்தணும். கொஞ்சம் அரை தித்திப்பாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் பார்த்தீங்கன்னா. அதனால் திட்டமாக போட்டால் போதும் சர்க்கரையை. ஸ்வீட் நமக்கு தூக்கலாக காட்டுறதுக்கு ஒரு சிட்டிகை உப்பு, கொஞ்சமாக ஏலக்காய் பொடி. இது ஆப்ஷனல் தான், பிடிக்கிறவங்க போட்டுக்கோங்க. சில பேர் ஏலக்காய் பொடியெல்லாம் பிடிக்காது, பிடிக்காதவங்க போட வேணாம். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நம்ம பால் சேர்த்துவோம். இப்போ ஸ்வீட்டுக்கும் எக்கை நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோம். எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிள் தான் எல்லாமே. குழந்தைங்களுக்கு லீவில் இருக்க ஓட்டு நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டு கண்டிப்பாக இது மாதிரி செஞ்சு கொடுத்தா உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும் குழந்தைங்களுக்கு. ஸ்கூலுக்கு போகிற பசங்களுக்கு பார்த்திங்கன்னா ஈவினிங்கில் செஞ்சு கொடுக்கலாம். நீங்கள் ஈவினிங் Snacks மாதிரி கூட செஞ்சு கொடுத்துலாம் இதை. இப்போ நம்ம காரம் செய்யறதுக்கும் ரெடியாக இருக்குது. முட்டையை நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதே மாதிரி ஸ்வீட் செய்யறதுக்கும் முட்டையை நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டோம். வாங்க நம்ம கிச்சனுக்கு போகலாம். அடுப்பத்தை வச்சாச்சு. அது மேலே நம்ம பேன் வச்சுட்டோம். பேன் நல்லா காஞ்சிட்டு அதில் பார்த்தீங்கன்னா பட்டர் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். முதல்ல நம்ம ஸ்வீட்டை போட்டு எடுத்துருவோம். இது லேசாக டிப் பண்ணாலே போதும். ரொம்ப அழுத்தி நம்ம இதுனோன்னா புட்டுக்குன்னு போயிடும். அதே மாதிரி ரொம்ப லேசாக இருந்தாலும் போதும். லோ ஃப்ளேமில் தான் வச்சு நம்ம இதை எடுக்கணும்.
ஒரு பக்கம் நல்லா சிவந்துருச்சு. இப்போ நம்ம திருப்பி போட்டோம். இதுவும் சிவந்ததும் எடுத்து வைக்க வேண்டியதுதான் பிளேட். இப்போ நம்ம பிளேட்டுக்கு மாற்ற வேண்டியதுதான். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்வீட்டுக்கு நம்ம 8 ஸ்லைஸும் இப்போ போட்டு எடுத்துக்க வேண்டியது தான். ஸ்வீட் போட்டு எடுத்துட்டோம். இப்போ நம்ம காரம் போட்டு எடுக்க வேண்டியதுதான். இதில் பார்த்தீங்கன்னாக்கா பச்சை மிளகா, சில்லி ஃப்ளேக்ஸு, மிளகுத்தூள் எல்லாமே போட்டிருக்கோம். எல்லாம் நான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். நம்ம இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் எடுக்கணும். இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு சிவந்துச்சு ஒரு பக்கம், இப்போ திருப்பி போட்டாச்சு. அடுத்து நம்ம பிளேட்டுக்கு மாற்ற வேண்டியதுதான். நம்ம ANNAI'S KITCHENல ப்ரெட்டை வச்சு ஸ்வீட்டு ஒரு காரம் 2 ரெசிபி நம்ம ரெடி பண்ணிட்டோம். இது ரொம்ப சிம்பிள் ரெசிபி தான், ஆனால் அதே சமயம் ஆரோக்கியமானது. குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் விரும்பி சாப்பிடக்கூடியது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய ANNAI'S KITCHENுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.